Annamalai வெளியிட்ட அவசர ஆடியோ, மிக முக்கியமான பிரச்சனை பற்றி அண்ணாமலை அவர்கள் ஆடியோ வெளியிட்டிருக்கின்றார். ஒவ்வொருத்தரும் கேட்கணுங்க. சிறுபான்மையராக இருக்கலாம், பெரும்பான்மையராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அவசர ஆடியோவை கண்டிப்பாக கேட்டு தான் ஆக வேண்டும். நம்ம நாடு மதசார்பற்ற நாடு. பெரும்பான்மையும் சிறுபான்மையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பாக இருந்துக்கணும், ஒத்தாசையாக இருக்கணும். நமக்குள்ள எந்த விதத்திலும் பிரிவினை இருக்கக்கூடாது. எனக்கு பாதிப்பு இருக்கின்ற பொழுது சிறுபான்மை என்னை காக்க வேண்டும், சிறுபான்மைக்கு பாதிப்பு இருக்கின்ற போது பெரும்பான்மை நான் அவங்கள காப்பாற்றணும். ஸோ அதனால் அண்ணாமலை அவர்கள் விடுக்கின்ற வேண்டுகோளை இவங்க தான் கேட்கணும், இவங்க தான் கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடாதுங்க. நாம தான் அண்ணன் தம்பியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லா மதத்தினரும் அண்ணாமலை அவர்களுடைய அவசர ஆடியோவை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த ஆடியோ எதற்கு என்பதை பற்றி நான் முதல்ல பேச போகிறேன். ரெண்டாவது, திமுகவுக்கு வலுக்கும் எதிர்ப்பு எந்த அளவுக்கு எதிர்ப்பு வலுத்திருக்குன்னு பார்க்கும் பொழுது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற இடங்கள்ல மழையினால் பாதிப்படைந்த பகுதிகளை பார்வையிடுவதாக இருந்தது. ஆனால் மக்களுடைய எதிர்ப்புக்கு பயந்துகிட்டு அந்த நிகழ்வையே ரத்து பண்ணியிருக்கின்றார் நம்முடைய துணை முதலமைச்சர். அந்த அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். பாதிப்படைந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோபம் உச்சம் தொட்டு இருக்குது என்றால் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். அதனால தான் நம்ம துணை முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி போறதையே ஒட்டுமொத்தமாக ரத்து செய்திருக்கின்றார். நேத்து நம்முடைய அமைச்சர் மீது சேற்றை வீசினார்கள் அல்லவா, அதற்கு திமுக விளக்கம் அளித்து விட்டது. ஒரு கட்சியினுடைய மகளிர் அணி தலைவி வந்து இந்த மாதிரி சேற்றை வாரி வீசிவிட்டார்கள். அதற்கு அவங்களுடைய கணவர் ராமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா துணையாக இருந்தார். அதை அரசியலாக மாற்ற வேண்டும் நினைச்சாங்க. சேற்றை வாரியை வீசின விஷயம் அதை அரசியலாக மாற்றி விட்டார்கள். அதற்காக நிகழ்த்தினார்கள். மக்கள்லாம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. எல்லோரும் எங்களிடத்துல அன்பா பாசமாக தான் இருக்கிறாங்க. இயற்கை பேரிடரில் ஆட்சியாளர்கள் என்ன பண்ண முடியும் மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுலையும் அரசியல் செய்ய வேண்டும் என்று அற்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேற்றை வாரி வீசிவிட்டு மக்கள் வீசினார்கள் என்று சொன்னாங்க. ஆனால் மக்களிடையே அதெல்லாம் எதிர்படவே இல்லை அப்படின்னு நம்முடைய அமைச்சரும் விளக்கமளித்தார். அதே மாதிரி நம்முடைய சேகர் பாபு அவர்களும் விளக்கமளித்தார்கள். ஆனால் நேற்று தான் அரசியல் சம்பவமாக கட்டமைக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அதே அமைச்சருக்கு சிறப்பான சம்பவத்தை செய்து விட்டிருக்கின்றார்கள் பொதுமக்கள். இப்படி நடு ரோட்டில் இழுத்து போட்டு மிதித்திருக்கிறார்களே, இது எந்த அரசியல் கட்சி செஞ்சதுன்னு சொல்லிவிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுவாரு. ஸோ ponmudiக்கு அடுத்தடுத்த அதிர்ச்சியை தந்திருக்கின்றார்கள் விழுப்புரம் மக்கள்.
அன்பார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களே, உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலை பேசுகின்றேன். முதலில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை நம்முடைய கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதுமே ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. எதற்காக என்றால், பங்களாதேஷ் நாட்டில் நம்முடைய இந்து சொந்தங்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெறக்கூடிய குற்றச்செயல்களை கண்டித்து, அங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. தமிழகத்திலும் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது, சென்னை உட்பட. அதனால் நாம் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை உங்களிடம் தெரியப்படுத்துவதற்காக இந்த ஆடியோ மெசேஜ் மூலமாக நான் பேசுகின்றேன்.
முதல்ல அண்ணாமலை அவர்களுடைய அவசர ஆடியோ தொடர்பாக சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு கிழக்கு பாகிஸ்தான், பாகிஸ்தான் என்று இரண்டாக பிரிந்தது. அவை இரண்டும் ஒரே நாடாக பரிணமித்தது. கடைசியில் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி, கலாச்சார மொழி ரீதியாகவும் சரி, இன ரீதியாகவும் சரி ஒடுக்குகிறது. நாங்கள் பாகிஸ்தானுடன் இருக்க மாட்டோம் என்று சொல்லிட்டு வங்கதேசமானது தனி நாடு கோருகிறது. அதற்கு இந்தியா ஆதரவு தெரிவிக்கிறது. ரஷ்யா உதவியுடன் இந்திரா காந்தி அவர்கள் தனி நாடு பெற்று தருகின்றார்கள். இந்தியா சுதந்திரம் அடைகின்ற போது 45% இந்துக்கள் இருந்தாங்க வங்கதேசத்தில். தனி நாடு வாங்கி கொடுக்கின்ற போது 33% இருந்தார்கள் இந்துக்கள். ஆனா இன்னைக்கு அதே வங்கதேசத்துல 8% மக்கள் தான் இந்துக்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் கூட இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அங்க இருக்கக்கூடிய மத வெறியர்கள், அடிப்படைவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி விடுகின்றார்கள். அவங்க நாட்டில் ஆட்சி சரி கிடையாது, ஆட்சியாளர்களை மாற்ற வேண்டும். அதற்காக மாணவர்களும் மக்களும் பயங்கரவாதிகளும் பாகிஸ்தான் ஆதரவாளர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு போராடினாங்க. அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஆட்சியாளரை அப்புறப்படுத்துவதெல்லாம் விட்டுவிட்டு அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டி விட்டார்கள். சொத்துக்கள் அழிக்கப்பட்டது, கோயில்கள் இடிக்கப்பட்டது, பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். இது வன்முறைத்தனம் அல்ல, இது இன அழிப்பாக கருதப்பட்டது. இதையெல்லாம் கண்டும் காணாம அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இருந்தாலும் அங்க ஒரு ஆள் மட்டும் முளைத்து எழுந்து வருகின்றார். சிறுபான்மையினரை காப்பாற்ற வேண்டியது பெரும்பான்மையினுடைய பொறுப்பு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையரை காப்பாற்றவில்லை. அப்போ சிறுபான்மையரை தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா இல்லையா? அதற்காக வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் கோயிலினுடைய துறவி சின்மயி கிருஷ்ணகுமார் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களை ஒருங்கிணைக்கின்றார். எங்க உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசாங்கம் பாதுகாப்பு தரணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார். ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படையில் இந்துக்களுக்கு யாரெல்லாம் கொடுமை இழைத்தார்களோ அவங்களையெல்லாம் அரசாங்கமானது கைது செய்கிறது. இந்தியாவும் அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. இப்படி ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து இந்துக்களுக்கு ஆதரவா நின்ற இந்த சின்மயி கிருஷ்ணகுமார் பிரபு துறவி அவர்களை வந்து வங்கதேசமானது திடீரென நாட்டில் கலவரத்தை தூண்டிவிட்டாரு, மத மோதலை உண்டாக்குனாரு என்று சொல்லிவிட்டு கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி துன்புறுத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்தில் நிறுத்துகின்றார்கள். அவருக்கு ஆதரவாக ஒரு வழக்கறிஞரும் வந்து பார்த்தீங்கன்னா வாதாட வராரு. ஏன்னா சிறுபான்மையினருக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞரை நியமிக்கணும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமானது இந்த கிருஷ்ணகுமார் பிரபு அவர்களுக்கு யாராவது வழக்கறிஞராக வந்து வாதாடுறீங்களா என்று சொல்லுகின்ற போது அந்த நாட்டில் எந்த ஒரு வழக்கறிஞரும் வந்து, ஏப்பா இந்து தானப்பா, அவனும் என் நாட்டுக்காரன் தானப்பா, இந்துவா இருந்தா என்ன, அவன் இந்தியாவா, அவனும் வங்கதேசக்காரன் தானப்பா, அவனுக்காக நான் வாதாடுறேன்பா, வங்கதேசத்துடைய குடிமக்களுடைய ஒவ்வொருத்துடைய உரிமையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த வக்கீலும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் தர்மத்துடன் வாதாட வரல. அதனால அவர் சிறையிலே இருக்கின்றார். வந்தவனையும் கொளுத்தி விட்டாங்க. அதனால யாரும் வர தயங்குகின்றார்கள். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவருக்கு நீதி கிடைக்கல என்று சொல்லிவிட்டு நம்முடைய மோடி அரசாங்கமானது அங்கிருக்கின்ற தூதரக அதிகாரிகளை எச்சரித்தார்கள். இங்க இந்தியாவுக்குள்ள தூதரக அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்தார்கள். ஆனாலும் அங்கிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், சைனா ஆதரவாளர்கள், அமெரிக்காவுடைய அடி வருடிகள், அதனால இந்தியாவுடைய குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. அப்போ கிட்டத்தட்ட 8% மேலாக இருக்கக்கூடிய வங்கதேச இந்துக்களுக்கு நாமெல்லாம் ஆதரவாக இருக்கிறோம் என்று காட்டணுமா இல்லையா? எங்கேயும் உங்களை விட்டு போல, நாங்கள் தான் இருக்கிறோம் உங்க பின்னாடி அப்படின்னு தெரிவிக்கணுமா இல்லையா? அதை அந்த மக்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்தியா முழுவதும் நாளைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வங்கதேசத்தை கண்டித்து பிஜேபிக்காரங்க செய்ய போறாங்க. பிஜேபிக்காரங்கள் என்று சொல்வதை விட இந்து ஆதரவாளர்கள், இந்துக்கள், இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையர்கள். ஏன்னா இன்னைக்கு பெரும்பான்மைக்கு ஆதரவாக சிறுபான்மை இருக்கணும். நாளைக்கு அப்பதான் இந்த பெரும்பான்மை சிறுபான்மைக்கு ஆதரவாக இருக்கும். நாமெல்லாம் ஒரு நாட்டு மக்கள், அண்ணன் தம்பிகள். நேற்று வரைக்கும் நீங்கள் இந்துவாக இருந்திருப்பீங்க, ஆனால் இன்னைக்கு நீங்கள் இஸ்லாமியராவோ கிறிஸ்தவராக இருக்கலாம். ஆனால் அதற்காக நம்ம ரத்தம் இல்லாமல் போயிடுமா? அதனால இங்கே ஒரு இந்துக்கள் பாதிப்படைகின்றார்கள் என்றால் இஸ்லாமியரும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கணும், கிறிஸ்துவரும் உறுதுணையாக இருக்கணும். அப்பதான் நம்ம நாடு வளர்ச்சி அடையும். அந்நிய நாட்டுக்கு சதிக்கு நாம் அடிமையாகலை என்பதை உணர்த்த முடியும். நமக்குள்ள பிரிவினை இருந்தால் வெளிநாட்டுக்காரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இயக்குவான். அதனால இந்துக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தியும் அதே மாதிரி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் நாளைக்கு தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்ய போறாங்க. எச் ராஜா அவருடைய காணொலி கூட நான் தந்திருந்தேன். இங்க இருக்கக்கூடிய அரசாங்கமானது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தணும்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஆதரவாக எல்லாரும் பேசுவாங்க. ஆனா இதே போன்றுதான் வங்கதேசத்துல சிறுபான்மையர்கள் நசுக்கப்படுகின்றார்கள், யாரும் பேச மாட்டாங்க. நம்ம பேசினாலும் அவங்க விட மாட்டாங்க. அதன் காரணமாகத்தான் அவசர அவசரமாக அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோவை வெளியிட்டு எல்லா இந்துக்களும் ஒருங்கிணைக்க வேண்டும், இந்தியர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி திமுகவுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கு தெரியுமா? மக்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கு கேட்குறாங்க. உண்மையாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேத்தே நம்ம சாப்பாட்டுக்கு மக்கள் அல்லாடுகின்ற விஷயத்தை வீடியோவா தந்தோம். இன்னைக்கும் அது போன்ற ஒரு வீடியோவை கொஞ்ச நேரம் பாருங்களேன்.
இவ்வளவு பட்டினியா கிடக்குது, எங்க உயிர் தான் போகுது. இவனுக்கு ஒரு புண்ணியம் கூட வைக்கல.
ஒரு தண்ணிக்கு புண்ணியம் இருக்குதா? சொல்லுங்க, 4 நாள் பட்டினியா கிடக்குறமே, ஒரு தண்ணிக்கு புண்ணியம் இருக்குதா?
இந்த பெண்மணி கதறுகின்றார்கள். இந்த பெண்மணி கதறுகின்ற போது நிறைய விஷயத்தை பற்றி பேசுறாங்க. மூளைக்கு மூளைக்கு கலைஞர் சிலை வச்சிங்களே, அந்த கலைஞர் சிலை எங்களுக்கு சோறு போடுமா? அம்மா உணவகத்தை திறக்குந்தா அம்மா உணவகத்திலேயாவது போய் நாங்கள் 5 ரூபா கொடுத்து சாப்பிட்ருப்போம். ஆனால் சிலை திறந்து என்ன லாபம், அம்மா உணவகத்தை மூடிப்புட்டு அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்காக கேள்வி கேட்குறாங்க. அரசாங்கமானது பதவி ஏற்கிறது. உடனே திமுக அரசாங்கமானது ஒரு அரசாணை வெளியிடுகின்றது. எங்கெல்லாம் ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் இடம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து அனுமதியுடன் வந்து கலைஞருக்கு சிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பல ஆயிரம் கோடி ரூபாயை செலவு செய்தது. அந்த பணத்தை அப்படியே மக்களுடைய பாதுகாப்புக்கு பயன்படுத்தியிருக்கலாம். இது போன்ற மழை வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுகின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக செலவு செஞ்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செலவு செய்யாமல் செலவு வச்சுங்க பாருங்க, அதனால தான் நாங்கள் பாதிப்படைகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் எல்லாரும் இன்னைக்கு சோத்துக்காக அல்லாடுகின்ற நிகழ்வு இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்திலும் மழை வெள்ள பாதிப்புகள் இருந்தது. ஆனால் எவனுமே வந்து சோறு குடு என்று கேட்டது கிடையாது. ஆனால் திமுக ஆட்சியில் சோத்துக்கே கையேந்துகின்ற நிலை இருக்குது. மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த வார்த்தை கேட்கணும் எந்த வார்த்தை கேட்கக்கூடாதுன்னு இல்லை, அந்த அளவுக்கு திமுகவை வச்சு செய்கிறாங்க. இதற்கிடையில நேற்று நம்ம ponmudi அவர்களை பொறுத்த வரைக்கும் சேற்றை வாரி வீசி அரசியல் செய்து விட்டார்கள் என்று சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, அவருடைய பேனரை வெளியில எடுத்து போட்டு கிழித்து காலால மிதிக்கிறாங்க. அங்க பேனரை கிழிக்கின்ற போது அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? டேய், நடு ரோட்ல எடுத்து போடுற, செருப்பால் அடிடா, மெதிடா. இது எந்த கட்சிக்காரன் செய்யல, பொதுமக்களே செய்யறாங்க. ஏன்னா அவ்வளவு அளப்பறை செய்திருக்கின்றார் ponmudi அவர்கள் விழுப்புரத்துல. இன்னைக்கு அவருக்கு எதிராக மக்கள் ஒட்டுமொத்தமாக திரும்பி இருக்கின்றார்கள். மிக கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? கள்ளக்குறிச்சி கடுமையா பாதிப்படைஞ்சிருக்குது இந்த வெள்ளத்துல. ஆனால் அந்த கள்ளக்குறிச்சி எம்பி யார் தெரியுமா? விஷ்ணு பிரசாத். அவர் எங்க இருக்கானே தெரியல. மக்களை சந்தித்தாரா, ஆறுதல் சொன்னாரா, அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தாரான்னு தெரியல. ரெண்டாவது விழுப்புரம் எம்பி எங்க இருக்கிறாரு? ரவிக்குமார், விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் எங்க இருக்கிறாரு? திமுக மட்டும்தான் அங்க போய் நிக்குது, அதிமுக நிக்குது, பாஜக நிக்குது, மற்ற கட்சிகள் நிக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரவிக்குமார் எங்க? மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஸோ அதனால மக்களுடைய கொதிப்பு எந்த அளவுக்கு மாறிக்குன்னு கேட்டீங்கன்னா, சென்னைக்கு வருகின்ற எல்லா பேருந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலையிலே ஒட்டுமொத்தமாக மடக்கிடுறாங்க. பேருந்து எங்கேயும் போகக்கூடாது, போக்குவரத்து முடக்கமானது நிகழ்ந்து போய்விடுகிறது. சாலை மறியல் எதற்காக தெரியுமா? சாப்பாட்டுக்காக மட்டும்தான். அது மட்டும் கிடையாது, நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த நிவாரணங்கள் பத்தாது என்று சொல்லிவிட்டு போராட்டம் நடத்துறாங்க. 2000 ரூபாய் என்னத்துக்கு தேவை? எவ்வளோ இழந்திருக்கின்றோம்.
அப்போ இழப்பீட்டுக்கு நீங்க தருகின்ற பணம் சரி கிடையாது என்று சொல்லிட்டு கலைஞருக்கு சிலை வைத்ததிலிருந்து பேசுறாங்கப்பா. இது திமுகவுக்கு மிகப்பெரிய அவமானம். என்னுடைய எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தேர்தல் எதுவும் கிடையாது, மக்கள் கொதித்து எழுறாங்க, திமுக கேள்வி கேட்குறாங்க. திமுக மக்களுடைய போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு தன்னுடைய தவறுகளை திருத்திக்கலாம். அப்படி திருத்திக்கலன்னு வச்சுங்களேன், அடுத்த வருஷமும் மழை வரும். ஆனால் அது தேர்தல் நெருக்கத்தில், அது தேர்தலில் நல்லாவே எதிரொலிக்கும். அதனால இப்போ இன்னைக்கு மக்கள் எதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களோ, அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்களோ, அதையெல்லாம் பார்த்து திமுக அரசாங்கமானது பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிலை வைக்கிறதை விட அம்மா உணவகம் திறங்க அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. கலைஞருக்கு சிலை வைப்பதை விட நீங்க நிவாரணத்தை ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏவா வேலு நேற்று தான் போயிருந்தார், இன்னைக்கு போக சொல்லுவாங்க. எவ்வளவு எதிர்ப்பு தெரியுமா? யாருமே போய் சமாதானப்படுத்தவே முடியல. பசி வந்தா பத்தும் பறந்து விடும் என்று நம்முடைய நண்பர்கள் கமாண்ட் செய்திருந்தாங்க. அதான் அதிகாரத்துக்கு பயப்படவில்லை, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு பயப்படவில்லை. அமைச்சராக இருந்தா என்ன, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா என்ன, எங்களுடைய உடைமைகள் போறதுக்கு நீ தான் காரணம் என்று மக்கள் கருதுறதுனால திமுகவை விடவே இல்லை, துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஸோ இந்த புயல் வெள்ளம் தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவே இல்லை. துணை முதலமைச்சரும் அமைதியாக இருக்கின்றார்கள். நிவாரணம் அறிவித்ததோடு சரி. இன்னைக்கு மக்களிடம் மிகப்பெரிய சண்டையிட்டுக் கொண்டு இருப்பது ஆட்சியாளர்கள் கிடையாது, காவல்துறையினர் தான். ஒவ்வொரு மக்களுடைய குறையும் கேட்டு உடனடியாக அதை நிவர்த்தி செய்வதற்கு களத்தில் இறங்குவது காவல்துறையாக தான் இருக்குது. அந்த காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நானும் நிறைய வீடியோக்கள் வச்சுருந்தேன். சரி நண்பர்களே, இன்னும் திமுகவுக்கு எதிர்ப்பு பயங்கரமாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் நான் பேசணும்னு தான் ஆசை. ஆனால் ஒரு திருமண நிகழ்வுக்காக அவசரமாக போகிறேன். போயிட்டு வந்து நாளைக்கு திமுகவுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு கூடியிருக்குது என்ற விஷயத்தை பற்றி விலாவரியாக பார்த்து விடுவோம். இந்த பெருவெள்ளமே திமுகவுக்கு பெரிய பாடத்தை தந்திருக்கிறது. ஊடகங்கள் திமுகவுக்கு கை கொடுக்கும் என்று பார்த்தாங்க. அந்த ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கைவிட்டு இருக்கிறது. ஸோ எதுவும் நிரந்தரம் அல்ல என்பதை திமுக நினைத்து கொண்டால் மக்களுக்கு இறங்கி வந்து வேலை செய்யும். இல்லை என்றால் போட்டோ ஷூட் எடுத்துட்டு மீண்டும் மீண்டும் மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா புறமுதுகு எடுத்து ஓட வேண்டியதாகத்தான் இருக்கும் என்பதை சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.